அனைத்திந்திய பார்வர்ட் பிளாக் தலைவர் மூக்கையா தேவர் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் உள்ள அவரது நினைவிடத்தில் வணிகவரி அமைச்சர் மூர்த்தி, திமுக மாவட்ட செயலாளர் மணிமாறன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
இத்தனை ஆண்டு காலம் கோரிக்கை வச்சு நிறைவேற்றாம இப்போ தேர்தலை மனதில் வச்சு தான் வந்து திமுக மூக்கையாத்தேவர் வந்து மணிமண்டபம்
கட்சித்தேவருக்கு தீர்மானம் கொண்டு வந்திருக்கோம். மணிமண்டபம் கட்சித்தேவர்.
இத்தனை ஆண்டு காலத்துக்கு முன்னுக்கு இந்த அரசியல் பேச நான் விரும்பல, புரியுதா? யார் யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்கன்னு தெரியுது. அவங்ககிட்ட எல்லாம் கேள்வி கேட்காம நாங்கள்
இல்லை, சீமான் சொன்னார். அதனால
சீமான்
யாரு
அதனுடைய அதனுடைய இதுதான் அது.
இத்தனை ஆண்டு காலமா
இப்போத்தான் கோரிக்கை உரிய நேரத்தில் மட்டும் இல்லை, நானும் தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களும், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய மரியாதைக்குரிய மூக்கையாத்தேவருடைய நூற்றாண்டு விழா வருகிறது. உடனே இவருக்கு மணிமண்டம் கட்ட வேண்டும் என்று நாங்கள் முதலமைச்சரிடம் கேட்டோம். அதற்கு கூட நாங்கள் கேட்டவுடன் முதலமைச்சர் உடனடியாக செய்வதாக உடனடியாக செய்வோம் என்று சொன்னதற்கு பின்னால் நான்கு நாள் கழித்து நம்முடைய திருமங்கலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் உதயகுமார் அவர்கள் மூக்கையாத்தேவருக்கு மணிமண்டபம் வேண்டும் என்று கேட்டபோது, நீங்கள் ஏற்கனவே வணிக வரித்துறை அமைச்சர் அவர்களும் பூமிநாதன் சட்டமன்ற உறுப்பினரும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர் தெரிந்து முதலமைச்சர் அனுமதி கொடுத்திருக்கிறார் என்பதை தெரிந்துதான் கேள்வி கேட்கிறீர்கள் என்பது சட்டமன்றத்திலே பதிவாகியிருக்கிறது. எனவே நூற்றாண்டை ஒட்டி நாங்கள் கேள்வி கேட்டு நாங்கள் இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் நம்முடைய சமுதாய மக்கள் மட்டுமல்ல, இவங்களெல்லாம் மணிமண்டபம் வேணும் என்று இங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் சொன்னதன் பேரில் நாங்கள் கேட்டிருக்கோம். கேட்டவுடனே தான் கொடுத்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். எனவே கேட்டவுடனே நூற்றாண்டு விழா அவர்கள் இன்றைக்கு வருகிறது என்று சொல்லும்போது நேரத்தில் இதுக்கும் தேர்தலுக்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மூக்கையாத்தேவரை பொறுத்தளவு அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு மிகப்பெரிய